Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
Rajini sir சொன்னாரா? ரஜினி சார் மேனேஜர் சொன்னாரா? ரஜினி சாருடைய அஃபீஷியலாக சொல்லக்கூடிய அதிகாரம் படைத்த நபர்கள் யாராவது சொன்னாங்களா? ஏன் ஃபெயிலியர் படத்தை உங்களால் ஜெயிப்ப சூரிய ரசிகர் சொல்கிறவங்க எதற்கும் துணிந்தவனை ஏன் ஜெயிக்க வைக்க முடியல? அந்த நடிகர்களுக்குள்ளே இருக்கா? இல்லை இல்லை, யாரோ சில பேர் கம்பு சுற்றுறாங்க அந்த ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லலாம். பட் ஜென்ரலாக ஒரு ஒப்பீனியன் இப்போ நான் உன்ட்ட ஓப்பனாக டிக்ளேர் பண்ணி சொல்லிடுறேன், Kamal சார் படத்தோட ரஜினி சார் படம் வசூல் எப்போவுமே கூட இருக்கு. ஏன்னா
சார், Rajinikanth அவர்கள் நடித்துக் கொண்டிருக்க கூலி திரைப்படம் உங்களுக்கே தெரியும், அது வந்து ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ட்விட்டர்லேருந்து நான் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதோட ப்ரொமோஷனை சந்திப்போம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இது நீங்கள் லோகேஷ் கனகராஜ்கிட்ட தான் கேட்கணும், எனக்கு தெரியாது.
இல்லை சார், ரொம்ப அவரை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்களா சமூக வலைதளங்கள்?
எனக்கு தெரியாதுன்னு சொல்லி தெரியாதுன்னு சொல்லிட்டேன். தெரியாததை பற்றி நான் பதிலே சொல்ல முடியாது. இது லோகேஷ் கனகராஜ் மட்டுமே பதில் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி.
சார், Rajinikanth அவர்கள் வந்து ஜெயிலர் டூ தான் கடைசி படம், அதுக்கப்புறம் வந்து அவர் இன்னும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்கல. அதனால் வந்து ஒரு வேளை ஜெயிலர் டூவோட ஒரு சினிமா துறையிலேருந்து முழுக்க போட போறாருன்ற ஒரு கலப்பி விட்டாங்க எல்லாருமே. அது முழுக்க முழுக்க உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் படி என்ன சார் நினைக்கிறீங்க?
அது யார்? அவர் ரஜினி சார் சொல்லிட்டார். அது மாதிரி யார் சொன்னான்னு கேட்குறேன்.
இல்லை சார், ஏன்னா அது எப்போவுமே பார்த்தீங்கன்னா சார் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைதளம்.
யார் சொன்னா அது? எல்லாருமே யார்? ரஜினி சார் சொன்னாரா? ரஜினி சார் மேனேஜர் சொன்னாரா? ரஜினி சாருடைய அஃபீஷியலாக சொல்லக்கூடிய அதிகாரம் படைத்த நபர்கள் யாராவது சொன்னாங்களா? யாரும் சொல்லல. விட்டுடுங்க.
இல்லை சார், ஏன்னா எப்பவுமே Rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்களோட அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருந்தார். இப்போ கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா நான்கு படங்கள் கண்டினியூவாக கொடுத்துட்டு இருக்கும்போது இப்போ ஜெயிலர் திரைப்படத்துக்கு அப்புறம் அவருக்கு எந்த விதமான அப்டேட்டும் இல்லாமல் இருக்குல்ல சார். ஒரு கிசு கிசுக்கூட படலையே சார். அடுத்தது யார் கூட படம்
அடுத்த படம் அது பாதி போனதுக்கப்புறம் அடுத்தது சொல்லுவார். ஏன் அவசரப்படுறீங்க?
சார்? இந்த கமல்ஹாசன் Rajinikanth இந்த போட்டி வந்து இன்னமும் வந்து நடந்துட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. Kamal ரசிகர்கள் ரசி ரசிகர்கள் அந்த ஒரு தொடர்ந்து ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
என்ன சார், ஏன்னா அதுக்கு அடுத்தது வந்து பல ஜென்ரேஷன்கள் வந்து நடிகர்கள் வந்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அஜித், Vijay வந்துட்டாங்க, அப்புறம் சி Sivakarthikeyan.
அதுக்கப்புறம் Vijay, அஜித், Suriya, Dhanush, Karthi, Sivakarthikeyan, Vijay Sethupathi, சிம்பு ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த ஒரு போட்டி தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
இல்லை இந்த மாதிரி
என்னோட படம் தான் வசூல் கூட, உங்களோட படம் தான் வசூல் கூட, இது ஜாஸ்தி இது கம்மி அப்படின்னு சொல்லி அந்த போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்லை சார், இத்தனை ஆண்டுகள்
இப்போ இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகும் கூட ஒரு பாட்ஷாவுடைய விஷயம் என்னன்னு மக்களுக்கு தெரியாது. சகலகலாவல்வன் என்ன பண்ணுச்சு, அபூர்வ சகோதரர்கள் என்ன பண்ணுச்சு, புன்னகை மண் என்ன பண்ணுச்சு, அதெல்லாம் தெரியாது. பட் ஜென்ரலாக ஒரு ஒப்பீனியன் இப்போ நான் உன்ட்ட ஓப்பனாக டிக்ளேர் பண்ணி சொல்லிடுறேன், Kamal சார் படத்தோட ரஜினி சார் படம் வசூல் எப்போவுமே கூட இருக்கு. ஏன்னா முன்னாடி இருந்த சினிமா வந்து ஏபிசின்னு மூணு மூணு சென்டர்ஸ் பிரிவாக இருந்துச்சு. அப்போல்லாம் பிரிண்ட் இருந்த காலகட்டம். அப்போ வந்து A centre, B centre, C centre எல்லாமே ஒரே மாதிரி ரஜினி சாருக்கு போகும். ஏ சென்டரில் உள்ள வசூல் Kamal சாருக்கு பி சென்டரில் இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்கிறேன், Kamal ரசிகர்களுக்காகவே இதை சொல்கிறேன் நான். ஒரு புன்னகை மன்னன் ஒரு சூப்பர் ஹிட் படம், அது திருச்சி மேரிஸ் அப்படின்னு ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அதில் ஒரு ஒரு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ ஷேர் வந்துச்சுன்னா, துறையூரில் போய் அந்த படத்தை எடுத்து போய் பார்த்தோம்னா அந்த படம் வெறும் பதினாறாயிரம் ரூபா தான் ஷேர் வரும். பட் இந்த ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு அங்கே ஒரு எழுபத்தையாயிரரூவா ஷேர் வரணும், அது வராது. அதுதான் அந்த பிஎன்சியில் உள்ள Kamal சாருக்குள்ள ஒரு சின்ன ஒரு அது ஏ சென்டரில் கண்ணா பின்னான்னு பெருசாக போகும். அந்த அந்த அதே சேம் ரிசல்ட் வந்துருக்காது. இப்போ நீங்கள் ராமராஜன் படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி மாரிஸில் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஷேர் வந்தால் துறையூரில் ஒன்றே கால் லட்சம் ஷேர் வரும். அந்த எங்கள் ஊர் பாட்டுக்காரன், அந்த எங்கள் ஊர் காவக்காரன், அந்த மாதிரி ஒரு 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 அவர் செட் ஆஃப் படங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தார்ல. ஸோ இதுதான் ஆமாம் அந்த அவங்களுக்கு அந்த அவங்களுக்குள்ளே உள்ள வித்தியாசம் இதுதான்.
சார், நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்தல பதிவில் ஒரு பதிவை பார்த்தேன், பாஷா பார்த்த ஆடியன்ஸ் இன்றைக்கி வரைக்கும் யாருமே பார்க்கல தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கீழே அதுக்கு ஒரு நபர் போட்டிருந்தார், அப்புறம் எதுக்கு Rajinikanth வந்து நஷ்டீடு கொடுத்தாருன்னு போட்டிருக்காரு. நீங்கள் அதுக்கு பதிலும் வந்து தம்பி அது வந்து பாபா திரைப்படம் போட்டிருக்கீங்க. அதுக்கு கீழே அந்த நபரே கமெண்ட் கொடுத்துருந்தாரு, நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல. இல்லை உங்களுடைய மூத்த நபர் வந்து ராஜன் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு, பாஷா திரைப்படத்துக்கு Rajinikanth அவர்கள் வந்து படத்தை திருப்பி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி. இது இந்த முரண்பட்ட கருத்து நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ராஜன் சார் தப்பாக சொல்லியிருப்பார், அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாது. பாட்ஷா படம் ஆர் எம் வீரப்பன் சார் எடுத்த படம், சத்யா மூவிஸ் படம். அந்த படத்தை விநியோகம் பண்ணது ஏவிஎம். இது ரொம்ப பேருக்கு தெரியாது. அந்த படத்தில் யாருக்கும் எந்த நஷ்டமும் வரல, எல்லாருக்கும் லாபம் தான் வந்தது. பாபாங்கிற படம் ரஜினி சார் சொந்தமாக எடுத்தார். அது எல்லா தரப்புக்கும் நஷ்டம் ஏற்பட்டுச்சு. அதனால ஒரு நஷ்டம் ஈடு கொடுத்தாரு. எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாரு. திருப்பூர் சுப்பிரமணியம் சார் தான் கிட்ட இருந்து எல்லாருக்கும் செட்டில் பண்ணார். எனக்கு அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸு தெரியும்.
இல்லை சார், ஒருவேளை அவர் பாபா திரைப்படத்தை மாற்றி பாஷான்னு சொல்லிட்டாரோ ஒருவேளை மேடையில் ஒரு படத்தினுடைய பெயரை மாற்றி சொன்னதால அந்த நபர் உங்களை அந்த கேள்வி கேட்டிருக்காரான்னு கேட்குறேன்.
ஆமாம், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதை பற்றி அதை கடந்து போயிட்டே இருக்கணும். நம்ம அந்த நபர் என்ன வேணாலும் கேட்டு போகிறார், நமக்கு அதுக்கு ஒன்றும் நம்ம பதில் சொல்லணுன்ற அவசியம்லாம் ஒன்றும் இல்லையா. I am not answerable to anybody.
நீங்கள் வந்து ஒரு வீடியோ பதிவில் போட்டிருந்தீங்க, தமிழகத்தில் இதுவரை வந்து ஐந்து படங்கள் தான் வசூல் அதிகம்னு சொல்லி முதல் இடத்துல ஜெயிலர் சொல்லியிருந்தீங்க. இன்னமும் வந்து ஒரு சில தரப்பு ரசிகர்கள் வந்து இந்த ஜெயிலரை ஒத்துக்கவே மாட்டாங்களே, என்ன காரணம்
எனக்கு போர் அடிக்குது. அடுத்த next question next question
sir? நடிகர் Vijay அவர்கள் ஜனநாயகன் திரைப்படத்துக்கு பிறகு நடிப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறாங்களே, இது முற்றிலும் உண்மையா? அது
எனக்கு கண்டிப்பாக தெரியாது. அவர் அரசியலுக்கு வந்துட்டார், முழு நேர அரசியலுக்கு வந்துட்டார். ஜனநாயகன் தான் கடைசி படம்னு அவரே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. மூணாவது மனுஷன் நாலாவது மனுஷன்லாம் சொல்லலை, இது என்னுடைய கடைசி படம்னு அவரே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். முழு நேர அரசியல். அடுத்தது என்னுடைய விஷயம் வந்து மக்களை நோக்கி நான் போயிட்டுருக்கேன், மக்களுக்கு சேவை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தில் போயிட்டுருக்கேன்னு அவரே அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸோ இந்த கேள்விக்கு பதில் நமக்கு சொல்ல தெரியாது. ஏ அடுத்த வருஷம் ஏப்ரல் அல்லது மே மாதம் எலெக்ஷன் நடக்கும். எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு அது அவருக்கு தான் தெரியும்.
சார், சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத காம்படிட்டர் ஃபேன்ஸ் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Suriya ரசிகர்களுக்கும் Sivakarthikeyan ரசிகர்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் கிடையாது.
ஒரே ஒரு கேள்வி, சமூக வலைத்தளத்தை விட்டுருவோம் முருகா ப்ளீஸ். யார் வேணால் சண்டை போட்டு போகிறாங்க ப்ளீஸ்.
இல்லை சார், ஒரு கே
இல்லை இல்லை வேணாம். சமூக வலைத்தளத்தில் எந்த ரசிகரோ யார் கூட சண்டை போட்டு போகிறாங்க, நம்ம அதுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு பல முறை சொல்லிட்டேன், திரும்பவும் தான் சொல்கிறேன். அந்த ரசிகர்கள்ட்ட எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான். நீங்கள் ஒரு ரசிகராக இருக்கும் பொழுது அந்த ரசிகர் எந்த நடிகருடைய ரசிகரோ அந்த படத்தை பாருங்கள், நல்லா இருந்தால் பாராட்டுங்க, ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி பாருங்க. ஏன் ஃபெயிலியர் படத்தை உங்களால் ஜெயிப்ப சூரிய ரசிகர் சொல்கிறவங்க எதற்கும் துணிந்தவனை ஏன் ஜெயிக்க வைக்க முடியல? அஜித் ரசிகர் சொல்கிறவங்க ஏன் வந்து அந்த விடாமுயற்சி ஜெயிக்க வைக்க முடியல? Vijay ரசிகர்னு சொல்கிறவங்க ஏன் அந்த புலி படத்தை ஜெயிக்க வைக்க முடியல? இதெல்லாம் சும்மா பைத்தியக்காரத்தனமான விஷயங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், பைத்தியக்காரத்தனமான விஷயங்கள். ஒன்று வெற்றி அடையும், ஒன்று தோல்வி அடையும். வெற்றியும் ஈஸியாக எடுத்துக்கணும், தோல்வியும் ஈஸியாக எடுத்துக்கணும். இதில் என்ன இருக்குது? இதில் போய்
இல்லை சார், நான் எதுக்கு இந்த கேள்வியை கேட்க முற்படுறேன்னா, இப்போ நம்ம பேட்டியிலே சொல்லியிருந்தீங்க ஐம்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Rajinikanth கமலஹாசன் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து இன்னும் போயிட்டே தானே இருக்கு. அந்த அந்த Rajinikanth கமலஹாசன் பிம்பம் மட்டும் ஐம்பது வருடமா வேற யார்கிட்டயுமே போலியே. ஒரு ரஜ
ஏன் சார் எம்ஜிஆர் சிவாஜின்ற ஒரு பிம்பமும் இருந்துச்சு சார். இன்றைக்கி ரெண்டு பேரும் இல்லை, அதனால் அது போயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. எம்ஜிஆர் சிவாஜிக்கு அதே விஷயம் நடந்துக்கிட்டு தானே இருந்துச்சு.
இல்லை சார், அதே தான் சார் சொல்கிறேன். இப்போ ஏன்னா அந்த பிம்பங்கள் வந்து மாதிரி ராமராஜன் Rajinikanth ஓ இல்லை கமலஹாசன் விஜயகாந்தோன்னு மாறுதியா இன்று வரை வந்து அதே தானே இருக்கு.
எம்ஜிஆர் சார் சிவாஜி சார் இருந்த காலகட்டத்திலேயே ஜெமினி கணேசன் இருந்தார், முத்துராமன் சார் இருந்தார், ஜெய்சங்கர் இருந்தார். ஜெய்சங்கர் மக்கள் கலைஞர். அவருக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாயகர்னே பேர். எல்லா வெள்ளிக்கிழமையும் அவருக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். அவ்வளோ படம் நடிப்பார். யார்ட்டையுமே பாக்கி கொடுக்கலன்னா அது பரவாயில்ல சொல்லி வச்சுக்க போய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அவ்வளோ ஒரு உன்னதமான கலைஞர். ஆனால் அவருமே எம்ஜிஆர் சாருக்கோ சிவாஜி சாருக்கோ ஒரு போட்டியாக வரலாம். அவர் அவருடைய ட்ராக் தனியாக இருந்துச்சு. அது மாதிரி Kamal ரஜினிங்கிறது ஒரு தனி பிம்பம். அதில் ராமராஜன் வருவார், முரளி வருவார், பிரபு வருவார். இப்போ பிரபுக்கு வந்து ஒரு சின்ன தம்பின்னு ஒரு படம் சூப்பர் ஹிட். அதை யாருமே அந்த அந்த டார்கெட்டை ரீச் பண்ண அவ்வளோ பெரிய ஒரு வசூலான படம் அது. இப்போ சரத்குமார் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூரிய வம்சம் ஒரு நாட்டாம, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ரீச் பண்ண படம். அந்த அந்த படத்தினுடைய ஒரு வசூல்லாம் வந்து ஒரு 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 பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசூல். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று. இப்போ கரகாட்டக்காரன்னு ஒரு ராமராஜன் சார் படம் ஒன்று, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு இமாலய வெற்றி. சத்யா சத்யராஜ் சார் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா வால்டர் வெற்றிவேல்னு ஒரு படம், இமாலய வெற்றி. அது மாதிரி ஒவ்வொருத்தரோட கேரியரில் ஒரு தி பெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்லை சார், நான் எதுக்கு கேட்குறேன்னா ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நடிகருக்கு இன்னொரு நடிகர் காம்படிட்டர்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா Rajinikanth, கமலஹாசன், அஜித் அவர்களுக்கு Vijay, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்புக்கு Dhanush, Suriya வுக்கு Vikram, இப்படி பண்ணுறதா காலங்காலமாக நம்ம சொல்லிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் யார் யார் நடிகர் ஃபேன்ஸுங்களும் யார் யாரு கூடயோ போட்டி போடுறாங்களே, இந்த நிகழ்வுலாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
நான் இதில் பார்க்குறதே இல்லை.
இதில் இல்லை சார், ஒரு சீனியர் ஆக்டர் அப்படின்ற ஒரு மரியாதை இங்கே Tamil Cinema வில் குறைஞ்சிடுச்சோ அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது இல்லை
I don't want to see. அதெல்லாம் எனக்கு யோசிக்கவே தோணலை எனக்கு அதெல்லாம்.
சார்? இப்போ என்ன இப்போ நீங்கள்
It is not my subject. எனக்கு படம் எப்படி இருக்குன்னு கேளுங்க, கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு கேளுங்க, அதை பற்றி மட்டும்தான். சமூக வலைத்தளமே எனக்கு வேண்டாம்.
இல்லை சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலையாள இண்டஸ்ட்ரி ஆகட்டும், தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஒரு மோகன்லால் சாரியோ மம்முட்டி சாரியோ ஒரு ஜூனியர் ஆக்டர் அதுக்கு அதுக்கு லெவல் அடுத்த லெவலில் வந்த ஆக்டருடைய ரசிகர்களோ ஆக்டர்களோ வந்து பெருசாக வந்து அவங்களுக்கு அந்த கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துட்டு தான் இருக்காங்க இன்னமும். ஆனால் நம்ம Tamil Cinema வில் மட்டும் எதுக்கு சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக இருக்கிறவங்க இருபது வருஷமாக இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு ஈகோ இருக்கோ இன்னும் Tamil Cinema நடிகருக்குள்ளே இருக்கா
அவங்களுக்குள்ளே இருக்கா? அந்த நடிகர்களுக்குள்ளே இருக்கா? இல்லை இல்லை, யாரோ சில பேர் கம்பு சுற்றுறாங்க அந்த ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம். அதை போய் நம்ம ஏன் பெருசு பண்ணிகிட்டு இருப்பானே? Right, let them play.
Sir? வரப்போகின்ற மாதங்கள் இன்னும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சரி sir, thank you very much sir, thank you.
நன்றி.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.